Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆடு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், லக்கி சில்க் தான். ஸோ நம்ம லக்கி சில்க் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர் லொக்கேட்டுக்கும் டவுன் வழக்கம் சென்ட்ரல் தான் ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கலெக்ஷனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டிருந்த விப்புல் சாரி, அந்த விஷால் சாரி, பிராண்டட் சாரி போடுங்க போடுங்க நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக இப்போ பிராண்டட் சாரி உங்களுக்கு நான் ரெடி கொண்டு வந்திருக்கேன். ஸோ ரேட் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே செவன் ஹண்ட்ரட் செவன் ஃபிஃப்டி உள்ள சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு ஃபிளாட் ஆஃபராக வெறும் இரநூத்தி தொண்ணூறு ரூபா கொண்டு வந்திருக்கேன். ஸோ சீக்கிரமாக டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் டிலே பண்ணாலும் சாரி கிடைக்கவே கிடைக்காது. திருப்பி திருப்பி உங்களுக்கு சொல்லிட்டு அப்புறம் யோசனை பண்ணி வேலையில் இப்போ வாங்க வீடியோவில் போய் ஒரு சாரியை நம்ம சீக்கிரமாக பார்த்துடலாம். இந்த ஃபர்ஸ்ட் சாரி பாருங்கம்மா, ச செம்ம சூப்பரான ஒரு சாரி. ஸோ எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க சாரி. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன், ஃபுல்லாமே ஸ்ட்ரைப் போட்டு கிட்டத்தட்ட இதோட ஒரிஜினல் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் நைன்டி ஃபைவ் தெரிஞ்சிடும். ஸோ இப்போ நம்ம ஆஃபரில் வெறும் இரநூத்தொண்ணூறு ரூபா கொடுக்குறேன். ப்ளவுஸு, பல்லு இது எல்லாமே இருக்கும் உங்களுக்கு. ரொம்பவே அழகாக இருக்கும் சாரி. ஆறு முப்பது மீட்டர் உள்ளது. எல்லாமே எந்த மிஸ்டேக்கும் எந்த டேமேஜ் இல்லாத பீஸாக சிங்கிள் சிங்கிள் பீஸ் இருக்கிறது உங்களுக்கு இந்த ரேட்டு கொடுத்துட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. ம் ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிற பாருங்க. ஃபுல்லாமே கம்பி லைன்ஸ் போட்ட மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனு. சிக்ஸ் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் விற்கக்கூடிய சாரி. இதுவுமே சேம் அதே ரேட் உங்களுக்கு பொறுத்தவரை. ஸோ வேணா தாராளமாக டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ம் ஸோ இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிற பாருங்க. அழகான ஒரு ப்ளூ கலரில் ஒரு சூப்பரான ஒரு பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ வேற லெவலில் இருக்க சாரீஸ் எல்லாமே எது வேணுமோ தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பரான ஒரு குவாலிட்டி. ஜஸ்ட் ரேட் வந்து டூ நைன்டி ஃபைவ் ரேஞ்ச் பொறுத்தரேன். ம் ஸோ அடுத்தது பாருங்க, அழகான ஒரு பாந்தினி டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ வேற லெவலில் இருக்கு சாரி. எது வேணுமோ தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ப்ரீமியம் குவாலிட்டி எல்லாமே உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டி நைன் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் விற்கக்கூடிய சாரீஸ் தான் உங்களுக்காக இரநூத்தஞ்சு ரூபா கொடுக்குறேன். அப்புறம் ஸோ அடுத்தது பாருங்க, பியூர் ஜார்ஜெட்ல கொண்டு வந்திருக்கோம். ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. கான்ட்ராஸ்ட் முந்தானி கான்ட்ராஸ்ட் பல்லுவோடய கொடுத்துருக்காங்க. ஸோ பியூர் ஜார்ஜெட்ல அழகான ஒரு குவாலிட்டி. ஸோ சேம் இதே ரேட்டு தான் உங்களுக்கு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இதோட உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து காமிச்சிடும் பாருங்க. செம்ம அழகான ஒரு ப்ளவுஸ். எல்லாமே உங்களுக்கு சேம் அதே ரேட்டு தான் வரும். ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு ப்ரௌன் கலர்ல ஃபுல்லாமே ஃபேன்சி டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி, இது சாரி இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி, இது வந்து பார்த்தீங்கன்னா பிளவுஸ். ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ம் ஸோ இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு எல்லோ கலருக்கு ஒரு சூப்பரான ஃபிளீட் எடுத்து எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. வித் ஸ்டோன் ஒர்க்கோட இருக்கு. ஸோ இதுவுமே அதே ரேட்டு பொறுத்தவரை இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா பொறுத்தவரை. சரி வேணா டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த ஸோ இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஒரு பியூர் இத்தாலியன் கிரேப்புமா. ஸோ இந்த கிரேப்பையும் உங்களுக்கு அதே ரேட் தான் உங்களுக்கு கொடுக்குறேன். இதோட ஒரிஜினல் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் எயிட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் வரும். சும்மா சாஃப்டா ஜில்லுன்னு இருக்கும் குவாலிட்டி கிரேப் எல்லாமே எல்லாமே ஒரே ரேட்டு தான் உங்களுக்கு. ஸோ இப்போ அடுத்த டிசைன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு டிசைனர் கலெக்ஷன் தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு முந்தானியோட வந்துடும். டசல்ஸ் பல்லோட ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டினே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அடுத்தது பாருங்க, ஃபுல்லாமே பிளாக்ல ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனுங்க பாருங்க. எவ்வளோ க்யூட்டா இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே எம்ப்ராய்டரி போட்டு ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷனு. ஸோ எதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிற பாருங்க. டிசைனர் கலெக்ஷனுமே சேம் உங்களுக்காக அந்த ரேட் தான் உங்களுக்கு நான் போட்டு தரேன். ஸோ இது ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான இந்த மாதிரி காஃபி ப்ரௌன் கலர்ல வந்துடும். ஸோ இங்கே பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க ப்ளவுஸ், டிசைனர் ப்ளவுஸ். ஸோ எல்லாமே ஃபிளாட் ஆஃபராக டூ நைன்டி ஃபைவ் ரேஞ்ச் தான் வரும்.
ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ அழகான ஒரு ப்ளூ கலர். ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ அருமையான ஒரு கலெக்ஷன் சொல்லாம ஃபுல்லாமே ஹெவி ஒர்க்கோடய கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே அதே ரேட்டு தான். இதுல எந்த மிஸ்டேக், எந்த டேமேஜ், எந்த பீஸ்லுமே கிடையாது. எல்லாமே fresh piece, single single piece. So அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு கலர், நல்ல ஒரு அழகான ஒரு காஃபி ப்ரௌன் கலர். ஸோ எவ்வளோ கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் பாருங்க. செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்கும் சாரீஸ் எல்லாமே. நல்ல ஒரு காஃபி ப்ரௌனுக்கு ஃபுல்லாமே உங்களுக்கு லீவ் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கிளாஸான ஒரு சாரி, இதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. இதோட original price nine eighty five இந்த ரேஞ்ச் வரும். ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்கில் உள்ளது. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ சூப்பரான டிசைனர்ல பார்டர் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. ஸோ சூப்பரான பார்டரோட கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. ஸோ இது எல்லாமே உங்களுக்காக வெறும் டூ நைன்டி ஃபைவ் தான் பொறுத்தவரை. இது வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பிளவுஸோட இருக்கு. ஸோ சூப்பரான ஒரு சாரி, எதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு ப்ளூ கலர், நல்ல ஒரு சாட்டின் பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்காங்க. இதெல்லாம் ரேட்டே வேற, கலர்ஸ் ஒவ்வொரு கலர் இருக்கனால அந்த ரேட் உங்களுக்கு நான் பொறுத்தவரை ரொம்பவே கியூட்டான ஒரு கலர்னே சொல்லலாம். நல்ல ஒரு ப்ளூ கலருக்கு சாட்டின் பார்டரோட இருக்கு. ஸோ இப்போ அடுத்த டிசைன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு லைட் ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே கம்பி லைன்ஸ் போட்டு ரொம்பவே சூப்பராக அந்த கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது சாரீஸ் எல்லாமே. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நான் காமிக்கிறது எல்லாமே பியூர் கார்டன் சாரி தான் இப்போ நம்ம பார்க்க போறது. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இதுல எம்ஆர்பி போட்டிருப்பாங்க தௌசண்ட் நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் உள்ளது. ஆனால் நம்ம ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தொண்ணூறு ரூபா தான் வரும். ஸோ சீக்கிரமா டக்குன்னு புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சாரி அவைலபிள் கிடைக்கும். இல்லைன்னா கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. ஸோ இது எல்லாமே தௌசண்ட் அபவ் உள்ள சாரி தான் இப்போ ஒன்றா உங்களுக்கு நான் காமிக்க போறேன். ஸோ இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு பட்டர்ஃப்ளை போட்ட மாதிரி ஒரு டிசைன்ஸ் இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க் கூட நல்ல டைமண்ட் ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட பிரைஸும் அதே மாதிரி தான் உங்களுக்கு தௌசண்ட் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் விற்கக்கூடிய சாரீஸ். இதுவுமே அதே ரேட் தான் உங்களுக்கு நான் பொறுத்துறேன். ஸோ சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. ம் ஸோ அடுத்தது பாருங்க, அழகான மலாய் கிளாத்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க கலர் காம்பினேஷன் எல்லாமே. இதுல ஃபுல்லாமே உங்களுக்கு ஃபுல்லாமே ஒர்க் இருக்குது. உங்களுக்கு ஃபுல்லாமே கோல்டன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லாமே பிளவுஸுமே இருக்குது. எல்லாமே super super quality. So miss பண்ணிடாதீங்க. ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் காமிக்கிற பாருங்க. அழகான கார்டன் சாரி ஃபுல்லாமே டிசைனர் கலெக்ஷன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ பார்டர் பாருங்க, பேட்ச் பார்டரோட இருக்குது. ஸோ இதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. இப்பதான் நானே கவரே ஓப்பன் பண்றேன். ஸோ ரொம்பவே அழகான ஒரு சாரி வித் பிளவுஸோட ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் இருக்குது. ஸோ எல்லாமே உங்களுக்கு வெறும் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. இந்த ரேட்டுக்கு சான்ஸே இல்லை. எல்லாம் ஆறு முப்பது மீட்டர் அந்த மாதிரி வரும். ஸோ அடுத்த டிசைன் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் இங்க பாருங்க. பிளாக் பஸ்டர் டிசைனர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சூப்பரான ஒரு பிங்க் கலர்ல ஒரு அருமையான ஒரு கிரீன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கு ரொம்பவே அட்ராக்ஷனாகவும் அழகாகவும் இருக்குது. எல்லாமே லைட் வெயிட் சாரி தான் கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு கிரீன் கலர். ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. கிரீனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகான நேவி ப்ளூ கலர்ல பார்டர் கொடுத்து அதில் ஃபுல்லாமே ஹெவி ஒர்க்கோடயே கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு அதே ரேட் தான் வரும். Two ninety two ninety five range வரும். நீங்கள் ஷிப்பிங் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மூணு சேர் எடுக்கிற ஷிப்பிங் ஒரு ஐம்பது ரூபா தான் உங்களுக்கு நான் போட்டு தரேன்.
ம் ஸோ இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு சூப்பரான ரெட் கலரு. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ரெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகான கிரீன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூனிக்கான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். அவ்வளோ அழகான ஒரு சாரி. ஸோ இதையும் மிஸ் பண்ணிடாதீங்க, டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு டிசைன் ஃபுல்லாமே லீஃப் போட்ட மாதிரி ஒரு சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்காகவே தான் இவ்வளோ ஆஃபர் கொண்டு வந்திருக்கோம். உங்க பாருங்க எவ்வளோ க்யூட்டா இருக்கு பாருங்க. ஸோ ஒவ்வொரு கலெக்ஷனும் ஒவ்வொரு டிசைனுமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு டிஃப்ரெண்டாக கொடுத்துருக்காங்க. பாருங்க எவ்வளோ க்யூட்டா இருக்குன்னு. ஸோ எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் ரூபா. அதோட டிசைன்ஸ் அப்படி போட்டிருக்கோம். ஸோ சூப்பரான ஒரு குவாலிட்டி. ஸோ இப்போ அடுத்த டிசைன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு கிரீன் கலரு. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான சாட்டின் பாட்டோட கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கிளாஸான ஒரு டிசைனு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ம் ஸோ இப்போ பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு பர்பிள் கலர்ல ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க் கூட இருக்கு பாருங்க. ஸோ இதுவுமே ரொம்பவே அழகான ஒரு சாரின்னே சொல்லலாம். ம் ஸோ அடுத்தது பாருங்க, அழகான ரா சில்க்ல கொண்டு வந்திருக்கேன். ஸோ ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் தான். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் உங்களுக்காக போட்டிருக்கேன், வெறும் டூ நைன்டி ஃபைவ்க்கு. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஆஷ் கலர். ஸோ எவ்வளோ க்யூட்டா இருக்கு பாருங்க, நல்ல கிரே கலர்ல பிளவுஸோட. ஸோ சூப்பரான ஒரு டிசைனே சொல்லலாம், அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ இதுவுமே உங்களுக்காகவே இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான். அடுத்த டிசைன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு டிசைனு, நல்ல ஒரு அழகான ஒரு ஆரஞ்சு கலர்ல கொண்டு வந்திருக்கோம். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க அந்த பேட்டர்ன் டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ சூப்பரான ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் சொல்லலாம், அவ்வளோ அழகான ஒரு சாரி. டிசைன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க, நல்ல ஒரு அழகான ஒரு கார்டன் சில்க்ல எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே பர்பிள்ல கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கு ரொம்பவே அட்ராக்ஷனா இருக்குது. அம்மா. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு எல்லோ கலர்ல ஃபுல்லாமே லீவ் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ எல்லா கலெக்ஷன்ஸுமே ரொம்பவே அழகா இருக்கு, எதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. ம் ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு சூப்பரான ஜார்ஜெட்ல ஒரு அழகான ஒரு லேஸ் பார்டரோட இருக்கு பாருங்க. அதுலயும் உங்களுக்கு அழகான ஒரு ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. எல்லாமே இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு உங்களுக்காகவே தான் இந்த ஆஃபர் கொடுத்தோம். அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு எல்லோ கலர்ல ஒரு அருமையான பார்டரோட கொடுத்துருக்காங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம், அவ்வளவு ஒரு யூனிக்கா இருக்கு. ஸோ கலர் காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு மெரூன் கலருக்கு ஃபுல்லாமே உங்களுக்கு இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்ல ப்ளவுஸால கொடுத்துருக்காங்க. ஸோ பிளவுஸுமே சூப்பரா இருக்கும். இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ எல்லா கலெக்ஷன்ஸுமே ரொம்பவே அட்டகாசமா இருக்குமா. ஸோ எதையுமே நீங்க மிஸ் பண்ண முடியாது. அடுத்த கலர் காம்பினேஷன் பாருங்க, பியூர் மலாய் கிரேப்ல கொடுத்துருக்கேன். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க அந்த காம்பினேஷன் பாருங்க. ஸோ ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். ஸோ ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே நம்ம பார்க்க பார்க்க அடுத்து அடுத்து குவாலிட்டி பாத்தீங்கன்னா செம்ம கிளாஸான ஒரு குவாலிட்டின்னு சொல்லலாம். அடுத்தது பாருங்க, அழகான பார்பி டால் சில்க் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பஞ்சு மாதிரி இருக்கும் மெட்டீரியல், செம்ம சாஃப்டா இருக்கும், பவுடர் ஃபீல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுவுமே உங்களுக்காக தான் அந்த ரேட் கொண்டு வந்திருக்கேன், வெறும் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா. ஸோ இதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, நல்ல கொழு கொழுன்னு மெட்டீரியல், ஃபர்ஸ்ட் கிளாஸான ஒரு சாரி, ஃபுல்லாமே லைன்ஸ் போட்டு ஃபுல்லாமே ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க, நல்ல ஒரு அழகான ஒரு கான்ட்ராஸ்ட் பிளவுஸோடய கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணிடாதீங்க, ரொம்பவே வித்தியாசமான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, நல்ல ஒரு அழகான சாண்ட், அதாவது blue colour, sky blue colour வருது பாத்தீங்கன்னா, அந்த மாதிரி ஃப்ளவர் டச் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா கொண்டு வந்திருக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன் பாருங்க, பியூர் இத்தாலியன் கிரேப். உங்களுக்கு பாரு பாத்தீங்கன்னாலே தெரியும் அதோட டிசைன்ஸ் எப்படி இருக்குன்னு. ஸோ ரொம்பவே ஒரு கியூட்டான ஒரு டிசைன், செம்ம சாஃப்டா இருக்கும் மெட்டீரியல். பியூர் கிரேப் கட்டுறவங்க கண்டிப்பா உங்களுக்கு இதை பத்தி தெரியும், நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க.
ஸோ அடுத்தது பாருங்க, நல்ல ஒரு அழகான ஒரு காட்டன்ல ப்ரோசால காட்டனுமே உங்களுக்கு நான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ இதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாமே இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்ல ரொம்பவே டிஃப்ரெண்டான ஒரு குவாலிட்டினே சொல்லலாம். ஸோ அடுத்தது பாருங்க, நான் சொன்ன மாதிரி இந்த டோலா சில்க்ல ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டி. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. சிக்ஸ் ஃபிஃப்டி விற்கக்கூடிய டோலா சில்க் தான். இதுவுமே உங்களுக்கு சேம் அதே ரேட் தான் உங்களுக்கு நான் போட்டு தரேன். ஸோ வேணா தாராளமா புக் பண்ணிக்கோங்க. இப்ப அடுத்தது பாருங்க, நல்ல ஒரு பேப்பர் சில்க் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ சூப்பரான ஒரு பேப்பர் சில்க்ல நல்ல ஒரு அழகான ஜரி பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிட்டி ரொம்பவே ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ரொம்பவே அழகான ஒரு ரா சில்க்ல ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு டிசைன்ஸ், எவ்வளவு லைன்ஸ் இருக்கு பாருங்க. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் விற்கக்கூடிய சாரீஸ் எல்லாமே இப்போ உங்களுக்காக ஒரு டூ நைன்டி ஃபைவ் ரேஞ்ச் தான் உங்களுக்கு நான் போட்டு தரேன். ஸோ அதுலேயே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு கலர் மட்டும் தான் இப்போதைக்கு அவைலபிள் இருக்கு. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. எல்லாமே ஸ்ரீஜில பிராண்டட் ஐட்டம் தான் உங்களுக்கு நான் கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் தான் இது. வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பேப்பர் காட்டன்ல இது ஒரு பேட்டர்ன் பாருங்க. இது எல்லாம் சிங்கிள் சிங்கிள் பீஸ் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதனால உங்களுக்கு இந்த ரேட் நான் போட்டு தரேன். இல்லாட்டி இந்த ரேட் கிடைக்காது. எல்லாமே இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்ச் தான் வரும். ஸோ சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, பியூர் லினனு. ரெண்டு மூணு பேர் கேட்டுட்டு இருந்தீங்க பியூர் லினன் வேணும், இந்த நார்மல் லினன் வேண்டாம் அப்படின்னு. ஸோ உங்களுக்காக பியூர் லினனுமே கொண்டு வந்திருக்கோம் கிரீன் கலர்ல. ஸோ சூப்பரான ஒரு சம்மருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு சாரின்னே சொல்லலாம். அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, அழகான செக்குடுல ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு குவாலிட்டி காதியில வந்து செக்குடு போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ கிளாஸான ஒரு சாரி. ஸோ இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்காக டூ நைன்டி ஃபைவ் ரேஞ்ச் தான் போட்டு தரேன். அடுத்தது பியூர் காட்டன்ல பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு பெரிய பெரிய ஃபிளவர் போட்டு ரொம்பவே சூப்பரா கொண்டு வந்திருக்காங்க. ரொம்பவே கியூட்டாவும் இருக்கு டிசைன்ஸ் எல்லாமே. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே உங்களுக்காக இந்த ரேட் போட்டு தரேன். ஸோ இப்போ அடுத்தது பாருங்க, ஃபுல்லாமே சில்வர் ஸ்டோன் வச்ச மாதிரி எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு பேட்டர்னு இங்க பாருங்க. இது எல்லாமே உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டி விற்கக்கூடிய சாரீஸ் எல்லாமே இப்போ உங்களுக்காக மலாய் கிளாத்ல வெறும் டூ நைன்டி ஃபைவ் ரேஞ்ச் உங்களுக்கு நான் போட்டு தரேன். ஸோ இங்க பாருங்க, அடுத்தது பாருங்க, நல்ல ஃபாரின் சாரின்னு சொல்லுவாங்களா அந்த பேட்டர்ன்ல உள்ளது பாருங்க. எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் இங்க பாருங்க, எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. இதுமே உங்களுக்காக தான் அந்த ரேட் நான் போட்டு தரேன். ஸோ சீக்கிரமா டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஜஸ்ட் ஒரே பிளாட் ஆஃபரா போட்டாச்சு. இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா போட்டுட்டேன். இது ஸ்டாக் இருக்கிற வரையும் என்னால கொடுக்க முடியும். ஸ்டாக் வந்து பாத்தீங்கன்னா காலி ஆகிட்டே இருக்கு. இன்னைக்கு நான் போடுற வீடியோ பாத்தீங்கன்னா நாளைக்கு வர்றது கிடையாது, எல்லாமே காலி ஆகிட்டே இருக்கு. ஒன் ஹவர்ல எல்லா சாரியுமே சோல்ட் அவுட் ஆயிரும். ஸோ இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க இந்த டிசைன்ஸ் எல்லாமே. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க ஷைனிங்ல அந்த ஒரு காட்டன் சாரி. சோ சூப்பரான ஒரு காட்டன் சாரின்னு சொல்லலாம். இதை பொறுத்த வரையுமே இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்கு திருப்பி திருப்பி சொல்றேன், ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு தான் இருக்கும். ஸோ ஒரு சாரி ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் என்னால ஆஃபர் கொடுக்க முடியும். சாரி முடிஞ்சது அப்படின்னா திருப்பி இந்த ரிப்பீட் வரவே வராது. இது எல்லாமே ஒன் டே ஆஃபர் மட்டும்தான் சொல்லலாம். அதனாலதான் உங்களுக்கு இந்த அளவுக்கு நான் சீப்பா உங்களால கொடுக்க முடியுது. அதுவும் ஆடி வந்துருச்சு, இனிமேல் நம்ம அட்டகாசம் ஆரம்பிச்சிரும். நீ ஃபுல்லாமே ஆஃபர் தான் எக்கச்சக்கமா கொடுக்க போறோம். எல்லா ஐட்டமும் உங்களுக்காக நான் கொண்டு வந்திருக்கேன். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஒவ்வொரு கலெக்ஷன் ஒவ்வொரு டிசைனும் பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. சோ சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான். சோ எந்த கலெக்ஷன்ஸுமே மிஸ் பண்ணிடாதீங்க.
அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு சாரி. இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. சோ சூப்பரான ஒரு கிரே கலரு பாருங்க, எவ்வளவு டிஃபரெண்டா இருக்கு பாருங்க. அழகான ஒரு கிரே கலர்ல கொடுத்துருக்காங்க பார்டர் டைப்போட. சோ இதுவுமே உங்களுக்காக பொறுத்தவரை பார்டர் டைப் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. சோ சூப்பரான ஒரு சாரி. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு கலரு, நல்ல ஒரு டிஃபரெண்டான ஒரு கலர்ல கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு இங்கிலீஷ் கலர்ல ஃபுல்லாமே உங்களுக்கு டசல்ஸோட கொடுத்துருக்காங்க. தௌசண்ட் பிப்டி சொன்னா நம்ப மாட்டீங்க, ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் விற்கக்கூடிய சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு அந்த ரேட் கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு ப்ளூ கலர்ல ஃபுல்லாமே ஸ்பார்க்கிள் டிசைன்ஸோட கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே ஒரு கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் சொல்லலாம், ரொம்ப வித்தியாசமா இருக்கு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு கிரீன் கலரு. இது பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நைன் பிப்டி எயிட் பிப்டி விற்கக்கூடிய சாரி, நல்ல ஒரு சாஃப்ட் மெட்டீரியல் உள்ளது. ஸோ இதுவுமே உங்களுக்கு அதே சேம் அதே ரேட் தான் உங்களுக்கு நான் பொறுத்தவரை. இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது பாருங்க, டிசைனர் கலெக்ஷன்ல பிளாக் சாரிக்கு ஒரு அழகான ஒரு பிரிண்டட் பிளவுஸோட கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணிடாதீங்க, ரொம்பவே சூப்பரான collections, just two ninety five. அடுத்தது பாருங்க, இத்தாலியன் பாந்தினி டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நல்ல கொழு கொழுன்னு இருக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ் எல்லாமே உங்களுக்காக கிட்டத்தட்ட thousand five hundred thousand range இருக்கிற வரை எல்லா சாரியும் ஒரே ரேட்டு தான். வெறும் இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா. மூணு சாரி எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் வேற உங்களுக்கு நான் ஃப்ரீ பண்ணி கையில கொடுத்துறேன். அடுத்த டிசைன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு சூப்பரான டிசைன், நல்ல ஒரு பிங்க் கலர்ல ஃபுல்லாமே டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பவுடர் கிரேப் ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு சாரினே சொல்லலாம். இப்போ உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்காக போட்டு முடிச்சாச்சு. இப்போ இதுல எது வேணுமோ கட் பண்ணிக்கோ. இது எது எது வேணுமோ தாராளமா ஸ்கிரீன்ஷாட் உடனே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் டிலே ஆனாலும் சாரி அவைலபிள் கிடைக்காது, அது திருப்பி உங்களுக்கு சொல்றேன். சார் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் முடிஞ்சது. நெக்ஸ்ட் கண்டிப்பா வேற கலெக்ஷனோட கண்டிப்பா நான் மீட் பண்றேன். அது ஒரு உங்களை விடைபெறுவது உங்கள் பயாஸ்.